ஆன்மநேய சகோதர சகோதரிகளே, இந்த vadalur ஸ்ரீ jothi ராமலிங்க சுவாமி சமரச சன்மார்க்க சங்கத்தின் பெங்களூர் சங்கத்தில் நான் பேசுவதையே ஒரு பெருமையாக கருதுகிறேன். ஏனென்றால் இந்த சங்கத்திலே அவ்வளவு பெரிய ஞானியர்களெல்லாம் வந்து பேசிவிட்டு சென்ற இடம். இந்த இடத்தில் எளியனாக இருக்கிற எனக்கும் அந்த வாய்ப்பு கிடைத்தமைக்கு மிகுந்த மகிழ்ச்சியை முதற்கண் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரது திருப்பாதங்களையும் வள்ளல் பெருமான் திருப்பாதங்களாக நினைந்து தொட்டு வணங்கி எனது இன்றைய உரையை தொடங்குகிறேன். இன்னைக்கு எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு சாகா நிலை சாத்தியமே vallalar வாக்கு என்ற தலைப்பில் தான் பேச சொல்லியிருக்கிறாங்க. சாகா நிலை சாத்தியம்தான் அப்படின்றத வள்ளல் பெருமான் நம்மக்கிட்ட நிரூபிச்சிருக்கிறார். இப்போ வந்து நடைமுறையில் பார்த்தோன்னா நம்ம உறவினர்கள் இறந்து போயிருக்கிறாங்க, எங்கள் அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க, எங்கள் தாத்தா இறந்து போயிட்டாரு. இப்படி இருக்கிற காலத்தில் சாகா நிலை மரணமில்லா பெருவாழ்வுனா எப்படி சாத்தியமா அப்படின்ற சந்தேகம் நமக்குள்ள எல்லாருக்கிட்டையும் இருக்குது. அதை இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஆனால் சன்மார்க்கிகள்கிட்ட கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் சன்மார்க்கிகளுக்கு வந்து அடுத்த பிறவியிலாவது நாம் மரணமில்லா பெருவாழ்வு அடைந்தே தீர்வோம்ன்ற உறுதி இருக்கும். மற்றவங்க கிட்ட வந்து இறப்பு பிறந்தா இறந்துருவோம், இது வந்து இயல்பு தானே, உலகியல்ல இருக்கிற இயல்பு தானே அப்படின்ற எண்ணம் இருக்கும். பொதுவாக நமக்கு என்னன்னா, நமக்கு ஒரு தெரியாத ஒரு விஷயத்த இல்லைன்னு சொல்லிடுவோம். இப்போ கடவுளை பற்றி தெரியலன்னு வச்சுங்க, கடவுளை இல்லைன்னு சொல்லிடுவோம், கடவுள் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிடுவோம். ஒரு விஷயம் நமக்கு தெரியாத இல்லைன்னு சொல்றது, நம்பாத இருக்கிறது நமக்கு இயல்பான ஒன்று தான். ஆனால் வள்ளல் பெருமான் தான் முதல் முறையாக மரணமிலா பெருவாழ்வை அடைய முடியும் என்பதை நிரூபித்து காட்டினார். இதுக்கு முன்னாடி இருக்கிற சில சித்தர்கள் பாடியிருக்கிறாங்க, திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு, திருமூலர் சொல்லியிருக்கிறாரு, சாகா நிலையை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் மரணமிலா பெருவாழ்வு அடைவதற்கான வழிமுறைகளை வள்ளல் பெருமான் மாத்திரம்தான் சொன்னார். இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க நம்ம வந்து அடுத்த பிறவி வேணான்னு கேட்டிருக்கிறவங்க இருக்கிறாங்க. எனக்கு அடுத்த பிறவி வேணாம், சைவத்திலேயோ வைணவத்திலேயோ எனக்கு பிறவி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வள்ளல் பெருமான் தான் இறந்துட்டா நிச்சயமா ஒரு பிறவி உண்டு அப்படின்றத அவர் முழுமையா உணர்ந்ததுனால்தான் இறந்துட்ட பிறகு எனக்கு பிறவி வேணாம் பிறவி வேணான்னு சொல்றதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது, இறக்கவே வேணான்றதை தான் நம்ம ஆண்டவன்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதன் முறையா அதுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கி எனக்கு மரணமில்லா பெருவாழ்வை கொடு இறைவா அப்படின்னு இறைவன்கிட்ட கேட்கிறார். எல்லாருமே அடுத்த பிறவி வேணான்னு சொல்லிக்கின்னு இருக்கிற காலத்துல எனக்கு மரணமே வேணாம் அப்படின்னு சொன்னது நம்முடைய வள்ளல் பெருமான் தான். அப்ப இறந்தா பிறப்பு உண்டு, அப்ப பிறந்து பிறந்து இறந்து இறந்து இழைத்ததெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளல் பெருமான் சொல்லுவாங்க. அப்ப நமக்கு வந்து இந்த நம்பிக்கை இல்லாம போனதுக்கு காரணமே இந்த நடைமுறையில இருக்கிற விஷயம்தான். ஆனா வள்ளல் பெருமான் ஒரு இலக்கை நமக்கு நிர்ணயிச்சு கொடுத்துட்டார். ஒரு கோல் இருக்கு. மரணமிலா பெருவாழ்வு அடைவதுதான் நம்முடைய இலக்கு, நம்முடைய கோல். அப்ப இந்த மரணமிலா பெருவாழ்வு அடையிறதுக்கான வழிமுறைகளை சொல்லி இருக்கிறாரு. அப்போ ஒரு கோலையும் சொல்லிட்டு அதை எப்படி செயல்படுத்தினா கிடைக்கும்ன்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. அப்போ இந்த வழிமுறை ரொம்ப முக்கியம். அந்த வழிமுறைன்றது தான் ஜீவகாருண்ய ஒழுக்கம். இதுல ரொம்ப நோகாமல் நோன்பெனை போல் நோற்றவர் உண்டோ என்று வள்ளல் பெருமான் சொல்வார். ஜீவகாருண்யம், பசிச்சவங்களுக்கு சாப்பாடு போட்டாவே மரணமில்லா பெருவாழ்வு பெற்றுவிட முடியும்னு ரொம்ப எளிமையா நமக்கு சொல்லியிருக்கிறாரு. இந்த எளிமை தான் நம்மளே நிறைய பேர் அதை கடைபிடிக்கிறதுக்கே தவறிடுறோம். நமக்கு ஏதாவது ரொம்ப கஷ்டமா ஒரு விஷயத்த சொன்னாதான் நம்ம ஆன்மீகத்துல நம்ம ஏத்துக்குவோம். நீங்க வந்து முதுகுல 2 கொக்கியால மாட்டிக்கின்னு தேரை இழுத்து ஒரு 3 தெருவு 3 சுத்து சுத்துனீங்கன்னா உங்க பிணியெல்லாம் போயிடும், நீங்க கேட்ட வரமெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா இந்த கஷ்டமான வேலையை செய்திருவோம். இல்லைன்னா நீங்க ஒரு நடைப்பயணமா போகணும், ஒரு 48 நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம செய்திருவோம். ஏன்னா நம்ம ஆன்மீகம்னாவே ஏதோ ஒரு கஷ்டமான வேலையை செய்துதான் ஒரு மிகப்பெரிய பொருளை நாம் பெற வேண்டியதா இருக்குது அப்படின்னு பழக்க தோஷத்துல நம்ம அப்படி நினைச்சுக்கின்னு இருக்கிறோம். அப்படி இல்லை, இறை அருளையே எளிமையாக பெற முடியும் அப்படின்னு சொல்றதுதான் வள்ளலாருடைய வாக்கு. அப்போ சாதாரணமா நீங்க பசித்தவருடைய முகத்தை பார்த்து பசியை தீர்த்துட்டாவே இது பல்வேறு வழிபாடுகளை உள்ளடக்கிய பெரிய வழிபாடாக இருக்குதுன்னு வள்ளல் பெருமான் சொல்றார். அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்யமே உண்மை வழிபாடுன்றார். நம்ம வழிபாடுலாம் என்ன நினைச்சுக்கின்னு இருக்கிறோம் இது வரைக்கும்? வழிபாடுனா நல்ல தலை வாழை இலையை போட்டு அதுல அறுசுவை உணவை வச்சு நம்ம ஒரு படத்துக்கு முன்னாடியோ சிலைக்கு முன்னாடியோ வச்சு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பஜனை பாடல் பாடி, அதுவும் பக்தியாக தான் பாடுறோம், அதுல நம்ம குறைய சொல்ல. ஏன்னா இந்த நிலையிலிருந்து தான் சன்மார்க்கத்துக்கு உயரணும். அப்போ இந்த வழிபாடுன்னா இதுதான் நினைச்சுக்கின்னு இருக்கிறோம். அப்போ வழிபாடுனா கோயிலுக்கு போய் ஒரு இந்த ஸ்டேட்டை விட்டு இன்னொரு ஸ்டேட்டுக்கு போறது, இல்லை இன்னொரு வேற ஏதாவது ஒரு நாட்டுக்கு போறது, இப்படி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கடனை வாங்கி இதெல்லாம் செய்யற விஷயத்தை நம்ம வழிபாடா நினைச்சுக்கின்னு இருக்கிறோம். தேர் திருவிழா நடத்துறது வழிபாடு, கோயிலை சுத்துறது வழிபாடு, குளத்துல குளிக்கிறது வழிபாடு, சடங்கு சம்பிரதாயங்கள் வழிபாடு, இதெல்லாம் வழிபாடு தான். இது வந்து இந்த வழிபாடெல்லாம் சன்மார்க்க நிலைக்கு போவதற்கு முன்பாக இருக்க வேண்டியதுதான், நம்ம கடைபிடிக்கிறதுல தப்பு இல்லை. இது என்னன்னா சரியை, கிரியை, யோகம், ஞானம், இந்த 4 நிலை இருக்கு. இது சைவத்திலையும் ஒத்துக்குவாங்க, வைணவத்திலையும் ஒத்துக்குவாங்க, எல்லாருமே ஒத்துக்குவாங்க. அப்போ இந்த சரியை, கிரியை, யோகம், ஞானம் இந்த 4 நிலையை கடந்தால் அங்க நம்ம பெறுவதுதான் சுத்த சன்மார்க்க சுகநிலை. இந்த 4 நிலையை கடக்கணும். இப்ப நம்ம எல்லா சமயங்களிலும் மதங்களிலும் இந்த 4 நிலையை கடந்துட்டோமான்னா இல்ல. அப்போ இந்த சரியையிலேயே ஒரு 4 நிலை இருக்கு, கிரியையில ஒரு 4 நிலை இருக்கு, யோகத்துல ஒரு 4 நிலை இருக்கு, ஞானத்துல ஒரு 4 நிலை இருக்கு. சரியையில 4 நிலை, சரியையில் சரியை, சரியையில் கிரியை, சரியையில் யோகம், சரியையில் ஞானம். அப்ப இந்த சரியையில சரியை, கிரியை, யோகம், ஞானமும் இருக்கு. இது வந்து சாதாரண வழிபாடு. இப்ப நம்ம போறோம், கோயிலுக்கு போறோம், அவசரமா அலுவலகத்துக்கு போறோம்னு வச்சுங்க, ஒரு 2 வீலரோ போறோம், ஆட்டோலே போறோம், ஒரு வழியில ஒரு கோயில் தென்படுதுன்னா கோயிலை பார்த்த உடனே நம்ம ஒரு இதை வந்து பிரேக் போடாம கூட கையை எடுத்து இப்படி பண்ணிட்டு போயிடுவோம். இது ஒரு சாதாரண நிலையில நம்ம செய்யறதா இது. இல்லைன்னா பிரேக் போட்டு ஒத்த காலை ஊனிட்டு கோயிலுக்குள்ள கூட போகாம கையெடுத்து கும்பிட்டு கூட நம்ம போயிடுவோம். இது வந்து ஒரு சாதாரண நிலையில இருக்கிற ஒரு எல்கேஜி வடிவத்தில் இருக்கிற ஒரு வழிபாடு. கிரியைனா சைக்கிளையோ ஆட்டோவையோ நிறுத்திட்டு உள்ள போய் கடவுளை கும்பிடுறது. இது நம்ம உடல் உழைப்பை செலுத்திட்டு, நம்ம உழைப்பை செலுத்திட்டு கடவுளை கும்பிடுறது. யோகம்னா அந்த கோயிலே கொஞ்ச நேரம் இறைவனுடைய நினைப்பாவே ஒரு தூணுக்கு பக்கத்துல உட்கார்ந்துட்டு ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்துட்டு அதே நினைப்போட வரம் பாருங்க, அது யோகம். ஞானம்னா எங்கேயும் போக வேண்டியதில்லை, கடவுளே நம்ம கிட்டயே இருக்கிறான், நம்ம எதுக்கு இதுக்காக போகணும் அப்படின்ற ஒரு புரிதல் வரும் இல்லைங்களா? ஒரு நேரத்துல புரிதல் வரும். அப்ப இந்த சரியை கிரியை யோகம்லாம் கூட தேவையில்லாததா ஆயிடும். அப்ப இறைவனே இங்க இருக்கிறான், நமக்குள்ளேயே இறைவன் இருக்கிறான், நம்முடைய புருவ மத்திக்குள்ள இருக்கிற ஆன்மாவிற்கு உள்ளொளியாக இறைவன் இருக்கிறான் என்பதை உளப்பூர்வமாக உணர்ந்து கொண்டார். அம்மையார் பாட்டு பண்ணாங்க, தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம்தான் நீ சொல்ல வேண்டும் இன்பமா. அப்போ இந்த தன்னை அறிந்து கொள்ளுகின்ற விஷயம் இருக்கே, அதுதான் ஞானம் அடைகிற விஷயம். அப்ப தன்னை அறிந்து இன்பம் உருவதுன்னா என்ன அர்த்தம்னா, இன்பம் என்றாலே துக்கத்தை போக்கி கொண்டு வருவது இன்பம். என்ன துக்கம்? மரணம் என்கிற அதனால் வரக்கூடிய துக்கத்தை போக்கிக் கொண்டால் வருமே அந்த இன்பம். அப்ப இந்த தன்னை அறிந்து கொண்டால், நாம் யார் என்று அறிந்து கொண்டால் வரக்கூடிய நிலை, அந்த துக்க நிவர்த்தி ஆயிட்டா இன்பம் வரும் பாருங்க, அது ஞானம். இந்த ஞானம் படிப்படியா வரும். சரியையில கொஞ்சம் ஞானம் வரும், யோகத்துல சரி கிரியையில கொஞ்சம் ஞானம் வரும். சரியையில 4, கிரியையில கிரியையில சரியை இருக்கு, கிரியையில கிரியை இருக்கு, கிரியையில யோகம் இருக்கு, கிரியையில ஞானம் இருக்கு. அப்ப கிரியை மூலமாகவும் கொஞ்சம் ஞானம் நாம் பெற்றுக்கொள்ளலாம். அப்புறம் யோகம், யோகத்திலையும் சரியை இருக்கு, யோகத்திலையும் கிரியை இருக்கு, யோகத்திலையும் யோகம் இருக்கு, யோகத்திலையும் ஞானம் அடையக்கூடிய வழி இருக்கு. அடுத்தது ஞானம் அடைஞ்சிட்ட பிறகு கூட ஞானத்திலையும் ஆரம்ப கட்ட நிலை ஞான சரியை இருக்கு. அதனால்தான் வள்ளல் பெருமான் ஞான சரியை என்ற பாடலை வச்சிருப்பார். ஞான சரியை என்பது 13வது நிலை. இந்த ஞான சரியை என்ற 13வது திரையோதச நிலை என்று சொல்லுவார்கள். இந்த 13வது நிலைக்கு போனால் கூட நாம் ஞானத்தை முற்றாக பெற்றுவிட்டோம் என்று பொருள் அல்ல. அதிலேயும் ஞான சரியை, ஞான கிரியை, ஞானத்தில யோகம், ஞானத்தில் ஞானம். இந்த ஞானத்தில் ஞானம் பெறக்கூடிய இந்த நிலை தான் 16வது நிலை. இந்த 16வது நிலையை எட்டுவதற்கு பயன்படுவது, எட்டுவதற்கு வழி சொல்லுவது எதுன்னா நம்ம சுத்த சன்மார்க்கம் தான். வள்ளல் பெருமான் தான் இதுக்கு வழி சொல்றாரு. இதுக்கு முன்னாடி இருக்கிற ஞானிகள் எல்லாம் பிறவா நெறி கேட்டாங்க, வள்ளல் பெருமான் இரவா நெறி கேட்டார். இதற்கு முந்தைய ஞானிகள் எல்லாம் நாம் உயிரோடு சாகாமல் இருந்தால் நல்லது என்ற உணர்வு அவர்களுக்கு இருந்தது. அதனால்தான் நான் அடுத்ததுக்கு நம்ம பிறவிக்கு கேட்டு அந்த பிறவிதோறும் நம்ம இறைவனையே சிந்திச்சுக்கின்னு இருக்கணும், அதனால எனக்கு பிறவா நெறி வேணும் அடுத்தது அப்படின்னு கேட்டாங்க. அதை அடுத்த பிறவி எனக்கு வேணாம், இந்த பிறவியிலே நான் எப்பொழுதும் இறை நினைப்பாகவே இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தான் ஞானிகள் கேட்டிருந்தாங்க.